ஹலோ வியூவர்ஸ், நான் உங்களுடைய லக்ஷ்மி. நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. Voice இன்னும் வரவே இல்லை, பட் ஆனால் கொஞ்சம் பரவாயில்ல என் ஹெல்த்து. சரி, ரொம்ப இம்பார்ட்டண்டான என்ஜாய் ட்ராக்கில் அஞ்சாவது மாதம் அப்படிங்கிறது தான். இது வளகாப்பு கிடையாது. ஸோ இது ஒரு முக்கியமான விஷயம். ஏன்னா இவ்வளோ சிம்பிளாக விக்காவோட வளகாப்பா அப்படின்னு நானுமே நினச்சேன். ஸோ இது அஞ்சாவது மாதத்தோட ஃபங்க்ஷன் வீட்டில் சிம்பிளாக பண்ணுறாங்க. கண்டிப்பாக வளகாப்பு மறுபடியும் வரும். உண்மையுமே விஜயும் காவேரியும் ரெண்டு பேரும் அவங்களோட வீட்டில் பேசிக்கிட்ட காட்சிகள் வந்து ரொம்ப ரொம்ப எமோஷ்னல். அந்த வீட்டில் எவ்வளோ விஷயங்கள் அந்த ரூமில், அதாவது விக்கா ரூமில் இருக்குது அப்படின்ட்டு ஏதோ ஒன்று நம்மக்கிட்டேயும் சேர்த்து அவங்க சொன்ன மாதிரி ஒரு ஃபீல் இல்லை. ஸோ கஷ்ட நஷ்டங்கள் ரெண்டு பேரும் தனித்தனியாக பயந்ததாக இருக்கட்டும், கோவப்பட்டதாக இருக்கட்டும், அது மாதிரி ஒவ்வொரு வியூலேயும் ரெண்டு பேரும் பேசினது அப்படின்ட்டு எக்கச்சக்கமான விஷயங்கள் வந்து இருந்துச்சு. தூங்கி எழுந்து வந்ததும் Vikaக்கு ஒரு Surprise இருந்துச்சு இல்லையா, அது வந்து ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல். அவங்க ரெண்டு பேரும் செம்ம எக்ஸைட்மெண்ட்டாக இருந்தாங்க. ஸோ இந்த சின்ன ஃபங்க்ஷன் வந்து நமக்குமே ஒரு எனர்ஜியை கொடுக்கும் அப்படின்னு நம்புகிறேன். எனிவேஸ், உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டேடியம். ஒரு சின்ன குறிப்பு, இந்த பிக் தான் வந்து முன்னாடி நம்ம Director ஒரு நாள் இங்கே அந்த அப்டேட்டில் இருக்கு இல்லையா, இந்த அப்டேட் கொடுத்துருந்தாரு. அன்றைக்கே அது Vikaவோட ரூம் அப்படின்னு நிறைய பேர் கெஸ் பண்ணியிருந்தோம். எனிவேஸ், ஒரு ஞாபகப்படுத்தினேன். ஸ்டேடியம்.